அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த One Nas நேயர்களே, தாயக துறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று தரணும் அப்படின்னு நினைச்சேன். அதுதான், கடந்த சில வாரங்களாக இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தம் சம்பந்தமாக பல மக்கள் பாதிப்புக்குள்ளானார்கள், பல சேதங்கள் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மண் சரிவாலும் வெள்ளப்பெருக்காலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் போய் சேரணும் என்று சொல்லிதான் அப்படியே அந்த மண் சரிவு வெள்ளப்பெருக்கு விவகாரத்தோடு சஹ்திக்கான நீதி கோரலும் அப்படியே மூடப்பட்டு மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டு போய்விட்டதா என்று பலர் சிந்தித்திருப்பீர்கள். ஆனால் நிச்சயமாக இல்லை. சஹ்திக்கான நீதியும் நியாயமும் அது கட்டாயம் நிலைநாட்டப்பட வேண்டும். அது நம் சமூகத்தின் மீது கடமையாக்கப்பட்ட ஒரு விடயம். அன்பானவர்களே, சிறுவன் சஹ்தி பனிரெண்டு வயதுடைய ஹாஃபில், அந்த குர்ஆனை மனனம் செய்து கொண்டு ஓதிக்கொண்டிருந்த பிள்ளை திடீரென தற்கொலை செய்து கொண்டது என்ற செய்திதான் சில்மியாபுரத்தில் இருக்கும் ஜமாலியா மதரசா நிர்வாகத்தினூடாக மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட செய்தி. அந்த செய்தியும் கூட அந்த சிறுவனுடைய தாய் தந்தையருடைய ஆதங்கமான ஒரு நீதி கோரலுக்கான ஒரு அழுகுரலோடு வந்த சிங்கள ஊடகத்தில் வந்த செய்தியை வைத்துதான் நானும் நீங்களும் அறிந்து கொண்டோம். அதற்கு பின்னால் தான் அந்த தாயுடைய தந்தையுடைய நியாயமான சந்தேகங்கள் மக்களுக்கு புரிய ஆரம்பித்தது. நானும் உண்மையிலேயே எந்த விதமான முன்பின் பகைமையும் இல்லாமல் அந்த ஜமாலியா மதரசாவுக்கு அந்த தாய் தகப்பனுடைய சந்தேகம் நியாயமானது என்ற அடிப்படையில் பல கேள்விகளை எழுப்பினோம், மக்களை சிந்திக்க வைத்தோம், நீதி கோரினோம். அல்ஹம்துலில்லா, அரசாங்கமும் ஒப்புக்கொண்டது. அந்த தாய் தந்தையருடைய சந்தேகங்கள் நியாயமானது, இது கொலையா தற்கொலையா என்பதை தீர விசாரித்து மீண்டும் அந்த பிள்ளையுடைய ஜனாசாவை எடுத்து பிரேத பரிசோதனையை மேற்கொண்டாவது அந்த பிள்ளைக்கு நியாயம் வாங்கி கொடுப்பதற்கு அந்த தாய் தந்தையர்கள் விரும்பினால் நிச்சயமாக அதுவும் நிறைவேற்றப்படும் என்றுதான் அரசு தரப்பிலும் சொல்லப்பட்டது. இன்று நாற்பது நாள் கழிந்து விட்டது. எல்லோரும் வெள்ளப்பெருக்காலும் மண் சரிவாலும் அந்த விஷயத்தில் அவதியுற்ற மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களையும் பார்க்க வேண்டியது நம் கடமை. அவர்களுக்காகவும் நாங்கள் நிவாரண உதவிகளை கொண்டு சேர்க்க வேண்டியது, அவர்களுக்காக கவலைப்பட வேண்டியது அது ஒரு முஸ்லிமுடைய ஒரு பண்பு. ஆனால் மாறாக சிலர் என்ன செய்கிறார்கள், இது சஹ்திக்கு நடந்த அநீதிக்கான அல்லாஹ்வுடைய தண்டனை என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுக்காக நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அப்படியான வார்த்தைகளை பாவிக்காதீர்கள். இங்கும் எத்தனையோ சஹ்தி போல சிறு பிள்ளைகள் இந்த வெள்ளத்தாலும் மண் மண் சரிவாலும் அனர்த்தத்தாலும் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கலாம். எத்தனையோ ஏழை மக்கள் இதற்கு சம்மந்தமே இல்லாதவர்கள், இதற்காக குரல் கொடுத்தவர்கள் கூட இறந்திருக்கலாம். எனவே இது அல்லாஹ்வுடைய தண்டனை என்று சொன்னால் தாய்லாந்து வரை, இந்தியா வரை, ஜப்பான் வரை இதனுடைய தாக்கம், அந்த அனர்த்தங்கள் தொடர்ந்து கொண்டு போவது வாய்ப்பில்லை. எனவே அது அல்லாஹ்வை மறந்த கதை என்று தான் நான் சொல்வேன். இது சஹதிக்கு ஏற்பட்டது அநீதியா இல்லையா என்பதை இன்னும் சட்டம் நீதி தீர விசாரித்து தான் முடிவெடுக்க வேண்டும். நாங்களும் சொல்கிறோம், அந்த மதரசாவில் ஏதோ ஒரு குறை நடந்திருக்கிறது, தவறு நடந்திருக்கிறது என்பது எங்களுக்கு தோணுகிறது. ஆனால் கண்ணால் காணாமல், தீர விசாரிக்காமல், ஆதாரம் இல்லாமல் எங்களை யாருக்கும் எங்களுக்கு யாரையும் குற்றம் சாட்ட உரிமை இல்லை. அதுதான் நம் மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிறது. ஆதாரபூர்வமாக தெளிவான ஆதாரங்கள் இருந்தால் அதை கொலை என்று கூறலாம். அவர்களுடைய தாய் தந்தையர்கள் கூட இது கொலை போன்றுதான் தோணுகிறது என்று தான் கூறுகிறார்கள். அவர்களுடைய சந்தேகம் நியாயமானது, ஆதங்கம் நியாயமானது. எனவே நாங்கள் ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு படி மேலே போய் இது கொலைதான் என்று தீர்மானித்தும் எங்களுக்கு பேச முடியாது. இது தற்கொலையாக இருந்தாலும் கொலையாக இருந்தாலும் அதற்கு ஊன்றுகோலாக இருந்தது யார்? அது ஒரு ஹதரத்தா, அது ஒரு மாணவனா, அது அந்த பள்ளி நிர்வாகம், அந்த மத அது அந்த மதரசாவுடைய நிர்வாகமா? இதனை கண்டறியப்பட்டு அவர்கள் அனைவரும் இதை மூடி மறைத்த குற்றத்துக்கும் சட்டப்படி கடுமையான தண்டனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நியாயமான கோரிக்கை. அதே நேரத்தில் இந்த ஜமாலியா மதரசா நிர்வாகம் நடந்து கொண்ட விதத்தையும் அவர்கள் ஷோர்ட் நியூஸ் ரஸ்மினுடைய குழுவுக்கு தெரிவித்த சில தகவல்களின் அடிப்படையிலும் இந்த தாய் தந்தையருடைய சந்தேகங்கள் நியாயமானது, இது ஒரு கொலையா என்று அவர்கள் சந்தேகிப்பதற்கு நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த இந்த விஷயத்தை நீதி கேட்டு பேசினோம் என்பதற்காக ஒட்டுமொத்த மௌலவிகளுக்கும் மதரசாக்களுக்கும் எதிரானவர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். தயவு செய்து அல்லாவுக்காக கேட்கிறேன். அந்த அந்த குறிப்பிட்ட நிர்வாகம் நடந்து கொண்ட முறை, அவர்கள் எந்த விதமான ஒரு ஊடகத்தை சந்தித்தும் தெளிவை வழங்கவில்லை, சந்தேகங்களை தீர்க்கவில்லை. அவர்கள் இன்னும் பல சந்தேகங்களை புதைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாய் திறந்து பேசவில்லை. அவர்கள் மூடி மறைப்பதை போலதான் எல்லாவற்றிலும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த தாய் தந்தையருடைய சந்தேகம் நியாயமானது, அதற்கு நாங்கள் உறுதியாக குரல் கொடுக்கின்றோம். ஆனால் ஏராளமான மௌலவிமார் நல்ல சிந்தனை உள்ள பொழு பிள்ளைகளோடு ஒழுக்கமாக கண்ணியமாக அதை வழிநடத்தக்கூடிய உலமாக்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் குறை கூறவில்லை. மதரசாக்களில் பிள்ளைகளை நோவினை செய்து துன்புறுத்தப்பட்டு அந்த பிள்ளைகளை மனோ ரீதியாக தா பாதிக்கப்பட்டு இவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டாலும் அந்த மதரசாக்கள் இனம் கண்டு அதற்கான தண்டனைகளை கொடுக்க வேண்டும், நடு அதை திருத்துவதற்கான நடவடிக்கைகளை நாம் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தான் நாம் சிந்திக்கிறோம். எனவே ஒட்டுமொத்த இலங்கையில் உள்ள மதரசாக்களுக்கும் ஒரு நன்மை பயப்பிக்கும் வண்ணம் தான் நாம் இதை பேசி வருகிறோம். எனவே எல்லா உலமாக்களுக்கும் நாங்கள் ஏசுவதாக பேசுவதாக தவறாக சித்தரிக்க வேண்டாம். எங்களோடு நட்புறவோடு இருக்கக்கூடியவர்கள், நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய உலமாக்களோடு நாங்கள் நல்ல முறையில் கண்ணியமாக உலமாக்களை கண்ணியப்படுத்தி தான் நாம் எங்களுடைய பயணம் போய்கொண்டிருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் அவரவருடைய செயலுக்கேற்பதான் அவரவரை நீங்கள் விமர்சிக்க வேண்டும். அதை தவிர்த்து என்னுடைய விஷயத்தில் நான் சில விஷயங்களில் சில கட்டுக்கோப்பான விஷயத்தை கடைபிடிக்கக்கூடியவனாகிறேன். இதையும் நான் உங்களுக்கு எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
எனவே நாற்பது நாள் கழிந்து விட்டது சஹதிக்கான நீதி கோரல். இன்றையோடு நாற்பத்தி ஓராவது நாள். நேற்றிரவு சஹதினுடைய தந்தையோடு நான் சற்று கதைத்தேன். கதைத்த நேரம் அவர் எனக்கு சொன்ன விஷயம்தான். நான் அவரிடம் கேட்டேன், என்ன நிலவரம், உங்களுடைய பிள்ளைக்கான நீதி கோரலின் அப்டேட் ஒன்று என்ன தர முடியுமா என்று கேட்டதுக்கு அவரும் சொன்னார். அவரும் கவலைப்பட்டார். எல்லா மக்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அவர்கள் அவதியுற்று இருப்பதை அவரும் கவலைப்பட்டார். அவருடைய வீடு வாசலுக்கும் சஹதியுடைய தாய் தந்தையருடைய வீடு வாசலுக்கும் இந்த வெள்ளம் பாதிக்காமல் இருக்கவில்லை. அவர்களுடைய வீடு வாசல்களுக்கும் வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வீடு நிறைய தண்ணி வந்து அது மங்கி போய்விட்டது என்று சொன்னார்கள். அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய கவலையையும் துயரத்தையும் தெரிவித்ததோடு அவர்களுக்காக துவா செய்வதாக சொன்னார்கள். அதே நேரம் சஹதிக்கான விஷயம் வந்து மூன்று முறை போய் டிஐஜி ஆபீஸில் விசாரித்ததாகவும் இன்னும் ஒரு தகவலும் இல்லை என்றுதான் சொன்னார்கள். அப்போது நானும் கூறினேன், இன்னும் சில நாட்கள் போய் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அதற்காக தான் நாங்களும் காத்திருக்கிறோம் என்பதை கூறிவிட்டு இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் அந்த சஹதிக்கு ஏற்பட்ட துன்பம், இந்த சஹதிக்கு ஏற்பட்ட நிலை, அது கொலையாக இருந்தாலும் தற்கொலையாக இருந்தாலும் அது இன்னொரு பிள்ளைக்கு வரக்கூடாது. இந்த நியாயமான எண்ணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள் எல்லோரும் உங்களுடைய பிள்ளையுடைய நியாயத்துக்காக போராடுவார்கள், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்று ஆறுதல் கூறிவிட்டு நான் வைத்தேன். அந்த ஒரு சிறிய அப்டேட்டை உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த அனர்த்தம் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு சோதனையாக நமக்கு வருகிறது. இந்த அனர்த்தத்தினூடாக நாம் சிந்திக்க வேண்டியது இதுதான். ஒரு மனுஷனுக்கு அநீதி இழைக்கப்படுது, ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வருது, கவலை வருது, அவனுக்கு ஒரு நோவினை வருகிறது. அந்த நேரத்தில் இது அவனுக்கு தானே பிரச்சனை, இது எனக்கு வந்த பிரச்சனை இல்லையே என்று நாங்கள் அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில் போய்விடுகிறோம். எங்களுடைய சோழியை பார்த்துவிட்டு போய்விடுகிறோம். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் தாலா அடுத்தவர் கஷ்டத்தை உங்களுடைய கஷ்டமாக நீங்கள் சிந்தியுங்கள் என்றுதான் பௌத்தர், கிறிஸ்துவர், இந்து, முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் இந்த கஷ்டத்தை வேதனையை உணர்த்த வைத்து இன்று எல்லோரையும் ஒருமுகப்படுத்தியிருக்கிறான். ஒன்றுபட்ட இலங்கையை உருவாக்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதில் எந்த ஒரு இனவாதமோ மதவாதமோ இல்லாமல் மக்கள் ஒருவருக்கொருவர் தோளோடு தோள் நின்று உதவி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவருக்கு ஒரு கஷ்டம் வந்தால், அநீதிழைக்கப்பட்டால் நிச்சயமாக நாம் முன் வந்து கேட்க வேண்டும், தட்டி கேட்க வேண்டும், நியாயம் கேட்க வேண்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதில் நாங்கள் உறுதியாக இருப்போம். எனவே இந்த வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் உயிரிழந்த மக்கள், அப்பாவி மக்கள், அவர்கள் பல வருடங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த காசு, இதற்கு காரணம் யார்? சில பொடுபோக்கான அதிகாரிகளாகவும் இருக்கலாம். அப்போது அதுவும் ஒரு கொலை போன்றுதான். நானூறு உயிர்கள் இன்று பலியாகி இருக்கிறது. அதையும் தீர விசாரித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் சில விஷயங்களில் நியாயமாக நடந்து கொள்கிறது, சில விஷயங்களில் அவர்களிடத்தில் சந்தேகம் நிலவுகிறது. கொழும்பில் வெள்ளம் பிட்டியில் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய வெள்ளம் தான் இந்த முறை பாரிய அளவில் தாக்கி இருக்கிறது. எனவே இந்த வெள்ளம் என்பது இலங்கையில் டிசம்பர் மாதம் ஒவ்வொரு முறையும் வரக்கூடியதுதான். இப்படி ஒரு பாரிய வெள்ளம் ஏற்பட்டு உடனடியாக தண்ணீரை அந்த அளவு பெரும்பாலான தண்ணீர்களை வெளியாக்கி மக்களுக்கு வெள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கொத்மலையிலும் விக்டோரியாவிலும் அந்த நீரை பெரிதளவில் திறந்துவிட்டு அப்பாவி மக்களுடைய சொத்துக்களையும் உயிர்களையும் பலி கொடுத்திருக்கிறார்கள். வெள்ளம் வந்தது, இயற்கையின் மழை வருவது உண்மை. அந்த மழைக்கேற்பால் போல அந்தந்த பகுதியில் வரக்கூடிய மழை வீழ்ச்சியை எதிர்பார்த்து அதற்கான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, மனிதனுடைய சிந்தனையை, அவனுடைய மூளையை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கின்ற ஏராளமான பில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் டாலர்களை பயன்படுத்தி அவர்கள் அதற்கான மக்களுக்கான பாதுகாப்பான முறைகளை ஏற்படுத்த வேண்டும் அல்லவா? இந்த நியாயத்தையும் நாங்கள் தட்டி கேட்க வேண்டும். நான் அரசாங்கத்தை ஒட்டுமொத்தமாக குறை கூறவும் இல்லை. அவர்கள் இப்போது நிவாரண விஷயங்களை வழங்க வேண்டும் என்ற அதில் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் பல தவறுகள் அந்த பல தவறுகள் அரச ஊதியர்கள் மூலம் நடந்திருக்கிறது. கெலனி கங்கையில் விசேடமாக முஸ்லிம்கள் நெரிசலாக வாழக்கூடிய ஏழை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் சொல்வோமே, பொஷான ஏரியா, லக்ஸரியான ஏரியாக்கள் பாதிக்கப்படவில்லை. இதற்கான விடையையும் நம் சமூகம் தேட வேண்டும். எனவே அரசாங்கத்தின் நடவடிக்கையில் சர்ச்சை நிலவுகிறது. அவர்கள் நல்ல விஷயத்தையும் செய்கிறார்கள், ஆனால் சில விஷயத்தில் தவற விட்டிருக்கிறார்கள். அவர்கள் கடைக்குட்டிகள் போல புதிய அரசாங்கம் என்று மக்கள் மன்னித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் இதே தவறு மீண்டும் நடக்காமல் இருக்க அவர்கள் அதற்கான சரியான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். வெறுமனே வெள்ள நிவாரணத்தை கொடுத்துவிட்டு மற்ற மற்ற பிரச்சனைகளை ஆராய்வதை விட்டுவிட்டு இந்த வெள்ள அனர்த்தம் இன்னொரு முறை வந்தால் எந்த பாதிப்பும் நடக்காமல் இருக்க என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எந்த நாடின் உதவியோடு என்ன செய்ய முடியுமோ அதை அவர்கள் செய்து காட்டினால்தான் இந்த அரசாங்கம் ஒரு சிறப்பான அரசாங்கம் என்பதை அரசாங்கத்தோடு நெருங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் எத்தி வையுங்கள். அவர்களிடத்திலிருந்து இந்த விஷயங்களை செய்வதற்கு ஊக்குவியுங்கள். இதுதான் இன்று தேவை. நல்லது நண்பர்களை, இன்னொரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். சஹதியுடைய ஒரு அப்டேட்டையும் ஒரு சின்ன இந்த வெள்ள அனர்த்தத்தினூடாக நாம் சிந்திக்க வேண்டிய சில கண்ணோட்டங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். வேலைக்கு போகிற வழியில தான் உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவு செஞ்சேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.